வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு கோவையில் உள்ள வேலைவாய்ப்புகள், அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலைவாய்ப்புகள் பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஈரோடு கோயம்புத்தூரில் வேலைவாய்ப்பு வந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தமிழ்நாடு முழுவதும் ஜிவிஎஸ்ல வேலைவாய்ப்பு வரும். அதில் திருப்பூரில் தொண்ணூறு சதவீத வேலைவாய்ப்புகள், ஈரோடு கோவையில் தமிழ்நாடு முழுவதும் பத்து சதவீத வேலைவாய்ப்புகள் வரும். இப்போ ஈரோட்டில் இருக்கிற வேலைவாய்ப்பு ஜிபி மீடியா விஷன்னு சொல்லி இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் கேட்குறாங்க, ஆஃபீஸர்ஸ்ன்னு கேட்குறாங்க, ஃப்ரெஷர் கேட்குறாங்க. மூணு பேர்த்துக்கு வேலைவாய்ப்பு இருக்குது தங்குற இடத்தோட ஈரோட்டில். என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளெக்ஸ் பிரிண்டிங்கில் போர்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி, மிஷின் ஆப்ரேட்டர் மாதிரி ஒன்றுலேருந்து மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தங்குற இடத்தோட வேலை. GB media vision. நிறைய பேர் சென்னையில் ஃப்ளெக்ஸ் பிரிண்டிங்லலாம் வேலை செஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு ஈரோட்டில் வேலை இருக்குது. கோயம்புத்தூரில் நிறைய பேர் ஃப்ளெக்ஸ் பிரிண்டிங்கில் வேலை வேணும்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பு ஈரோட்டில் வந்திருக்கு. கோயம்புத்தூரில் வந்தாலும் சொல்கிறோம், சென்னையில் வந்தாலும் சொல்கிறோம், ஈரோட்டில் வேணும்னு கேட்குறீங்க, இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வேலை இல்லாமல் ஃப்ளெக்ஸ் பிரிண்டிங் லைனில் இருக்கிறீங்க ஃப்ரெஷர்ஸ் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். இல்லைங்க எனக்கு எந்த அனுபவம் இல்லை, நான் அந்த வேலை வாய்ப்புக்கு போகலாம் அப்படின்னா நீங்களும் போகலாம். ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம், அவங்க எடுத்துக்குவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கொஞ்சம் சம்பளம் எச்சு கிடைக்கும், பதினாலாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கிடைக்கும். ஃப்ரெஷர்ஸாக இருந்தால் ஒரு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா கொடுப்பாங்க, ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோடு சேர்ந்து. ஓகேங்களா? அடுத்த வேலைவாய்ப்பு என்ன? சாந்தா ஸ்பின்னிங் மில் லோடுமேன் கேட்குறாங்க, இருபத்தோராயிரம் சம்பளம். லோடிங்க்கு ஒர்க்கு, ஈச்சர் வண்டியிலெல்லாம் போய்க்கிற மாதிரி டிரைவர் கஸ்டண்டாக ஒர்க் பண்ணிக்கணும். டெக்ஸ்டைல் கூட்ஸ் எல்லாம் வந்து கோயம்புத்தூர் டு நாமக்கல் ஏற்றுறது தான் இந்த நிறுவனத்தோட ஒர்க்கே. சாந்தா ஸ்பின்னிங் மில் லோடுமேன் சம்பளம் இருபத்தோராயிரம். யான் பேக்கெல்லாம் ஏற்றுறது இறக்குறது, அருமையான வேலை வாய்ப்பு. சம்பளம் இருபத்தோராயிரம் சம்பளம் தங்குற இடத்தோட. அடுத்து பாருங்கள், பெண்களுக்கான வேலை வாய்ப்பு பிரியா கார்மெண்ட்ஸ் எஸ்எஸ்பி டெக்ஸ்ன்னு சொல்லி செக்கர் கேட்குறாங்க, பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினாறாயிரம் ஈரோட்டில். இங்கே பத்து பேர்த்துக்கு மேலே வேலை வாய்ப்பு இருக்குது, தங்குற இடத்தோட இஎஸ்ஐ ஃபெசிலிட்டியோட ஹாஸ்டல் வசதியோடு இருக்குது பிரியா கார்மெண்ட்ஸ் எஸ்எஸ்பி டெக்ஸ். அடுத்து வீனஸ் கார்மெண்ட்ஸ்னு சொல்லி திருச்சியில் சமையல் வேலைக்கு இருக்குது. இப்போ நம்ம ஈரோடு சொன்னோம், கோயம்புத்தூர் சொன்னோம், இன்னும் கோயம்புத்தூரில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் பார்ப்போம். Five P ventures India private limited helper கேட்குறாங்க, சட்ட மேனுஃபேக்சர் நிறுவனம் ஈரோட்டில். அடுத்து பாருங்கள், எஸ்எஸ் மோட்டார்ஸ்ன்னு சொல்லி பைக் மெக்கானிக் கேட்குறாங்க கோயம்புத்தூரில். சபரி ட்ரேடர்ஸ் டிரைவர் ஹெவி கேட்குறாங்க கோயம்புத்தூரில்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூரில் இருக்கிற வேலைவாய்ப்பு வேர்ல்டு வைடு கம்யூனிகேஷன் ஃப்ரெஷர் கேட்குறாங்க, பதினேழாயிரரூவா சம்பளம் கோயம்புத்தூரில். சிக்னா ட்ரேடர் சொல்யூஷன் கோயம்புத்தூரில், க்ரீன் பே கேர் கோயம்புத்தூரில், எல்லா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒர்க்கு. இந்த மாதிரி இன்னும் எக்கச்சக்கமான கோயம்புத்தூர், ஈரோடு, தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற வேலைவாய்ப்புக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அனைத்து வேலைவாய்ப்பும் இலவச வேலைவாய்ப்பு தான். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு இலவசமாக கொடுத்துருவாங்க. ஆனால் ப்ராப்பராக நீங்கள் இன்டர்வியூ ஸ்டேட்டஸ் சொல்லணும். இன்டர்வியூ ஸ்டேட்டஸ்னால் என்ன? ஒரு கம்பெனி வாங்கிட்டீங்க, அந்த கம்பெனி நம்பருக்கு நான் கூப்பிட்டேங்க சார், அவர் இப்படி சொன்னார், அந்த கம்பெனி எனக்கு எங்களை செட் ஆகலைன்னு சொன்னாங்க, எங்களுக்கு செட் ஆகலை, வேறு கம்பெனி கொடுங்க, இப்படி நீங்கள் கூப்பிட்டு கேட்கணும். இப்போ நம்பர் வாங்கிட்டு அப்படியே விட்டுட்டு ஜிவிஎஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஆயிரம் பேர் நம்பர் வாங்குறாங்க. அந்த தகவல் இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன். ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர் இன்டர்வியூ போகிறாங்க அப்படிங்கிற தகவலை நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இன்டர்வியூ போகிறவங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே இருக்குது. அப்போ நம்ம ஜிவிஎஸ்சில் நம்ம கால் சென்டர் எக்ஸிக்யூட்டிவ் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் கூப்பிட்டு பேச முடியறதில்ல. அதுதான் இதில் இருக்கிற பிரச்சனையே. இப்போ பாருங்கள், கன்சல்டேட்டாக கம்பெனி நம்பர் வாங்கினவங்க மட்டும் கடந்த ஒரு வாரத்தில் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தாறு பேர். அதில் சேலரி மேட்ச் ஆகலின்னு ப்ராப்பராக சொல்லி முந்நூற்றி பதினாறு பேர் அடுத்த நம்பர் வாங்கிட்டாங்க. இன்டர்வியூ டேட் வாங்கினவங்க ஏழ்நூற்றி இருபத்தொரு பேர். இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க ஆயிரத்தி முந்நூற்றி அதாவது நூற்றி முப்பத்தி நாலு பேர். அப்போது ப்ராப்பராக இருக்கிறாங்க ஆயிரம் பேர்த்துக்கு பக்கம். பத்து சதவீதம் பேர் தான் பார்த்திங்கன்னா அந்த கம்பெனி நம்பரை ப்ராப்பராக கொடுக்கறதில்ல. ஃபோன் இன்டர்வியூ செய்யப்பட்டவங்க முந்நூற்றி முப்பத்தொம்போது பேர். ஜாயின் டேட் வாங்கினவங்க இரநூத்தம்பது பேர். ஜாயிண்ட் ஆனவங்க தொண்ணூற்றி ஏழு பேர். ரீகன்ஃபர்மேஷன் ஜாயின் முப்பத்தேழு பேர். இப்போது இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்பராக இன்டர்வியூ அட்டன் பண்ணுறவங்க ஜிவிஎஸ்சில் ஜாயின் பண்ணிடுவாங்க. அனைவருக்கும் இலவச வேலைவாய்ப்பு தான். ஆனால் ப்ராப்பராக கம்பெனிக்கு வாங்கின அந்த இன்டர்வியூ ஸ்டேட்டஸை ப்ராப்பராக சொல்லிவிட்டு அடுத்த நம்பர் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நம்பர் கொடுக்க மாட்டாங்க ஃப்ரீயாக. ஓகேங்களா? இலவசமாக ஒரு சேவையை நம்ம பதினஞ்சு வருஷமாக கொடுத்துட்ருக்கோம். பயனுள்ள வகையில் உண்மையாக வேலை தரவங்க இதை பயன்படுத்திக்கணும் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். தொண்ணூறு சதவீதம் பேர் ப்ராப்பராக பயன்படுத்துகிறாங்க, பத்து சதவீதம் பேர் சரியாக அதை யூஸ் பண்ணுறதில்ல. அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும், எங்கெங்கே அந்த கம்பெனி நம்பர் வாங்கி பார்க்கலாம், கூப்பிட்டு என்ன சம்பளம்னு கேட்கலாம் அப்படின்னு ஆர்வம் இருக்கும். பட் அவங்களையெல்லாம் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ரிமூவ் பண்ணால் மட்டும்தான் ஜிவிஎஸ்ல இருக்கிற கம்பெனிக்கார் குவாலிட்டியாக இருப்பாங்க. அதனால தான் நீங்கள் வாங்கிட்டு ப்ராப்பராக ஸ்டேட்டஸ் கொடுக்கலன்னா அடுத்த நம்பர் கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. ஜிவிஎஸ்ல அனைத்து வேலை வாய்ப்பும் அனைவருக்கும் இலவசமாக கிடச்சிரும், பயன்படுத்திங்க. உடனடி வேலை, அதுவும் முற்றிலும் இலவசமாக. எதிர்பார்த்த வேலை எதிர்பார்த்த சம்பளத்தில் விரும்புகிற ஏரியாவில் உருவாக்கி தரோம்னா ப்ரீமியம் ஜாப்ஸ் இருக்குது. வெறும் இரநூறுவா தான். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கான வேலைவாய்ப்பை இரண்டு மூன்று நாட்களில் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஒரு வருஷம் வேலிடிட்டி இருக்கும். வெறும் இரநூறுவா தான் சார்ஜஸ் வரும். எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஃப்ரீயாகவும் தேடிக்கலாம், இரநூறுவா கட்டியும் தேடிக்கலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் இன்டர்வியூ ஸ்டேட்டஸ் ப்ராப்பராக கொடுக்கணும். ஜிவிஎஸோட கம்பெனிகளுக்கு நீங்கள் உண்மையாக வேலைக்கு போகிறவங்களா இருந்ததுன்னா உங்களுக்கு ஜிவிஎஸ் சப்போர்ட் பண்ணி ஆயிரம் ரெண்டாயிரம் சம்பளம் எச்சு பண்ணி உங்களை வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.